அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
மம்மி மம்மி இந்தா இருக்கு.
அதான் மம்மியோட படம் என்ன, மம்மியோட படமும் வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் கவிஞர்கள். ஆம், கடந்த காலம் மிகவும் வேகமாக என்னை பொறுத்த வரைக்கும் ஓடிக்கொண்டு போயிட்டது. அதாவது நின்று திரும்பி பார்க்கக்கூட நேரமில்லாத அளவுக்கு அவ்வளோ ஓட்டம், அவ்வளோ நிறைய கஷ்டங்கள். இப்போ கடந்த வருடம் அதுபோல் ஒரு காலம் கஷ்டப்பட்டதில்லை, அப்படி நிறைய கஷ்டங்கள், ஒரே ஓட்டம்தான். அந்த அவ்வளோ ஓட்டத்துக்குள்ளேயும் அவ்வளோ கஷ்டத்துக்குள்ளேயும் மனசுக்கு நெகிழ்ச்சியான ஒரு தருணம்னு சொன்னால், இந்தியாவில் கவிஞர்களோட வரிசையில் என்னோட படத்தையும் வரைஞ்சி அந்த ஓவிய கண்காட்சியில் வச்சுருந்தது தான் மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு மனதுக்கு இதமான மகிழ்ச்சியான ஒரு தருணம்னு சொல்லலாம். இங்கே இப்போ பனி பொழிய தொடங்கிவிட்டது. பனிப்பொழிவும் நடக்கிறது. இந்த இந்த பனிப்பொழிவோடு சேர்ந்து அக்ஷராவும் நடந்து கொண்டிருக்கிறா. அவ விளையாடுறா. இந்த பனிகள் எடுத்து அவ விளையாடுறா. பார்க்குற இடமெல்லாம் நீக்கமற அப்படியோ பனியின் வெண்போர்வை படர்ந்திருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. பனி படர்ந்த தேசத்தில் என்ன சொல்ல எப்படி சொல்ல, இங்கு ஒரே குளிர், காய்ச்சல், தடுமல் எல்லாமே தொடங்கிவிட்டது. தொடருந்தோடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இந்த பனிப்பொழிவை அக்ஷரா ரசித்து கொண்டு வாரா. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும் இது கொஞ்சம் ஆபத்து தான் எங்களுக்கு. நடக்கும்போது நிறைய பேர் வழுக்கி விழுந்த எலும்புகளை முறிச்சு கொள்றதும் உண்டு. அக்ஷராட கையில் ஒரு இதயம் வச்சிருக்கு பாருங்கள். இந்த இதயம் ஒரு கிழவி அக்ஷராக்கு ப்ரெசன்ட் பண்ணது. அந்த இதயத்துக்குள்ளே செரிப்பழத்தோட சீட்ஸ், அதாவது விதைகளும் லெவண்டர், ரோஸ்மரின் எல்லாம் போட்டு அவ செய்து தைச்சி கொடுத்துருக்குறா. இது வந்து சின்ன பிள்ளைகள பெரியாக்களோ கைக்குள்ளே வச்சு கொண்டு இருந்தால் கை சூடாக இருக்கும். அதோட அதை நாங்கள் மணக்கக்குள்ளே எங்களோட மூக்கில் இருக்கிற அந்த அடைப்புகள், அந்த தடுமல்ல மூக்கடைச்சி கொண்டு இருக்கும் தானே, அந்த அடைப்புகள் இல்லாமல் கொஞ்சம் மூக்கு ரிலீஸாக இருக்கும், நல்லா இருக்கும், சுவாசிக்க கஷ்டம் இல்லாமல் இருக்கும்.
இது இந்த வயசான கிழவி மாதிரி வீட்டிலேருந்து தைப்பாங்க. அப்படி கலர் கலர் துணிகளில் இதே ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் குட்டி குட்டி அந்த ஆமைகள் முயல் அப்படி சின்ன உருவங்களை ஷேப்லாம் இப்படி தைச்சி வச்சு கொள்ளுவாங்க. பாருங்கள், இந்த இதையும் தைச்சி கொடுத்துருக்குறா. இப்போ நாங்கள் வீட்டை வந்துட்டோம். ஒரு பக்கம் சுட சுட சோழன் கொலை அவியுது, இன்னொரு பக்கம் நான் துருக்கி ஸ்டைலில் ஒரு நெல்கன் டீ போட போகிறேன். அதாவது டொச்சில் நெல்கன்டா கராம்பு, அந்த கராம்பு தேநீர் தான் போட போகிறேன். இது வந்து குளிர்காலத்தில் எங்களுக்கு ஸ்கின் வந்து ட்ரை ஆகும். அந்த ட்ரைனஸையும் இது தடுக்கும். அதாவது குளிர்கால வறட்சி, முகத்தில் வர குளிர்கால வறட்சி வறட்சி வயது முதிர்ந்த தோற்றத்தை எல்லாம் இந்த கராம்பு தேநீர் தடுக்கும். அதோடு எங்களுக்கு அந்த தொண்டை நோ, பல்லு குத்துகள் அப்படி இந்த குளிர்காலத்தில் பல்லு கூசும் பல்லு குத்தெல்லாம் வரும். அதையெல்லாம் இந்த கராம்பு தேநீர் தடுக்கும். அது மட்டும் இல்லை, எங்களோட ஈரலில் இருக்கிற ஃபேட்டை கூட இது வந்து க்ளீன், ஈரலில் இருக்கிற ஃபேட்டையும் இது கிளியர் பண்ணும் இந்த கராம்பு தேநீர்.
பண்ணும்.
இது அவங்க பாரம்பரியமாக துருக்கி மக்கள் குடிப்பாங்க. எங்களோட சிலோன் black tea வேண்டி அதுக்குள்ளே இந்த கராம்பையும் போட்டு தான் இந்த குளிர்காலத்தில் இதை குடிப்பாங்க. இப்போ எனக்கும் கொஞ்சம் இருமலாக இருக்கிறதால நான் இந்த கராம்பு டீ குடிக்கிறேன். கராம்பு தேநீர். இதுக்கு பால் கிலோ ஒன்றும் போடலை. நாங்கள் எப்படி ஒரு இஞ்சி பிளேண்டி குடிப்போமோ அதே மாதிரி கராம்பை போட்டு இந்த துருக்கி மக்கள் குடிப்பாங்க இந்த black டீக்குள்ளே. இந்த தேநீரை போட்டுக்கொண்டு எல்லாரும் இதை டீ பவுல வச்சு கீழுக்கு வளைச்சிருந்து ஃபேமிலியாக குடிப்பாங்க. துருக்கியில் பார்க்குறதுக்கே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நன்றியுடன் Deepa.
C B vierhundertfünfunddreißig heute circa zehn Minuten später von Gleis drei S drei und R E vierundvierzig nach.